காலையில் சோறு வடிச்சாச்சு, இட்லிக்கு மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கு, ரசம் இருக்குது, ஏதாவது பொரியல் பண்ணணும். என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனை இருக்கட்டும். முத்து என்ன பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு போய் பார்ப்போம். அவங்க வண்டியை கொண்டே விடுறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. என்னடி தங்கம்?
ஆமா.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க, ஆமாம். இது எல்லாத்தையும் இப்படி வச்சிங்கன்னா இனி இங்கேருந்து நான் எடுத்து வைக்கணும்னா?
ஆமா, நான் எடுத்து வச்சிடுறேன். நல்லா இருப்பேன், நான் எடுத்து வச்சிடுறேன்.
ஆ, ஒரு வேலை பார்த்தங்க இருங்க. அன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்தோம். வீடியோவுக்கு 500 ரூவா கிடைக்குதோ இல்லையோ, 1500 ரூவா கசாரையை போக்கிட்டாரு. முடிஞ்சுச்சு. கசாரை போனது போட்டோம், அது உடஞ்சது, விழுந்தாரே உடஞ்சது அப்படியே குத்தி ஏற்றிருந்துச்சுன்னா முதுகில் இந்நேரம் தையல் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கணும். அது தூக்கி எறிங்க அங்கிட்டு. ஆமாவா இல்லையா?
ஆமாதாங்க.
ஆ,
ஆமாதான்.
தையல் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கணுமா? இது தேவை இருக்குதா? சொன்னால் கேட்கணும். எதையுமே ரியலாக செய்யணும், ரியலாக செய்யணும், ரியலாக செய்யணும்னுக்கிட்டு இருக்கிறாரு.
அப்பதான் பாக்குறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
ஆ, என்னத்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சோ. இந்தா அதெல்லாம் வேஸ்ட்.
ரியலா பண்ற போது.
அந்த சைடில் போடுங்க. அந்த காருக்கு அந்த பக்கம் வைங்க முத்தை, எடுத்துக்குவோம். வண்டி வர ஒரு வாரம் ஆயிரும்.
இல்லப்பா, வண்டியை எடுத்துக்கிட்டு வைக்கணும். வண்டி எடுத்து அங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மூலையில போய் வச்சுட்டோம்னா
ஆ ஆ காக்கி சட்டை எதுக்கு அப்போ தோளில் போட்டிருக்கிய?
ஒரு வெக்கம்.
வெக்கமா? ஓ, வெக்கத்துக்கு ஃபுல்லாக போடணும்யா. ஒரு சைடு தொங்க விட்டுக்கிட்டு பாக்கி எல்லாம் காமிச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கு பேர் வெக்கமா? நான் தெரியாம கேட்கிறேன். நல்ல வெக்கமாக இருக்கும் போலயே.
ஐயோ, நீ நின்னாலே கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது.
ஏன் நான் உங்களை பிடிச்சிக்கிட்டா இருக்கிறேன்?
இல்ல, நான் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ வந்தோன்னு பாத்தியா, இது அது போட்டபடி இருக்கு, இது போட்டபடி இருக்கு, அது போட்டபடி இருக்கு, நான் பாட்டுக்கு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு திரியிறேன்.
ஆ ஆ அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ஒரு பார்சல் வாங்குனீங்கல்லக்கா, அந்த பார்சல் என்னென்னு. அதாவது டேன் சோப்புன்னு சொல்லி ஒரு சோப்பு இப்போ புதுசாக ஃபேமஸ் ஆகிருக்கும் போலங்க. வேப்பெண்ணெய் சோப்பு மாதிரி இருக்குது, வழுக்கு வழுக்குன்னு.
வேப்பெண்ணெய் சோப்பு.
ஆமாம், நுரையும் வரல, ஒன்றும் வரல அந்த சோப்பு. சரி, எப்படியும் சோப்பு காசு கொடுத்து தானே வாங்கி குளிக்கிறோம்.
ம்.
சரி, அந்த சோப்பையும் காசு கொடுத்து வாங்கி குளிச்சு பார்ப்போம், டேனு போகுதான்னு அப்படின்னு சொல்லி அந்த சோப்பு வாங்கினாங்க. குடும்பமே அந்த சோப்பில் தான் குளிக்கிறோங்க. 4 பேருக்கு 4 சோப்பு வாங்கினோம், ஆளுக்கு ஒரு சோப்பு வச்சு குளிக்கிறோம். அந்த சோப்பு கரைய வர்றதுக்கு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா பதங்கிறதே வரமாட்டேங்குது. பதன்னா என்ன சொல்லுவோம்? நொரை நொரை. அதெல்லாம் அந்த சைடில் வைடி தங்க. ஏண்டி எல்லாம்
ஸோ நான் எடுத்துக்கிறேன் சாந்தா. இதெல்லாம் ஒரு சாக்கில் போட்டு வச்சுட்டா பழசு எல்லாமே ஒரே சாக்கில் போட்டு வச்சுட்டா போதும்.
ஆ
யாரோ ஒரு நாள் என்னன்னு வியாபாரம் எடுத்த இடத்துல இதை பாத்தீங்கன்னா இங்க செக் புக் அடக்கதுல இருக்குது. இங்க பாத்தீங்களா,
ஆ
செக் புக் அடக்க இருக்குது, ஃபெடரல் பேங்கோடது. சரி, அது யார் எடுத்தோம், யாரும் கேட்டாங்கன்னாக்க கொடுப்போம் அப்படின்றதுக்காக யுனைடெட்.
ஆ
ஏம்மா, இது செக் புக் வந்து இங்க உள்ள செக் புக் இல்லம்மா, துபாய் செக் புக்குப்பா.
ஆ, மண்டையில் இருக்க கொண்டையை மறக்கிறதே அது.
கொண்டைய மறந்துட்டேன் பத்தியா? ஆஹா, கிடையாது. இருந்தாலும் சுல்தான் பத்தேரி பிரான்ச் வயநாடுன்னு போட்டிருக்கு. ஆனா அவங்க வந்து சுத்தம்
சரி, இப்போ எதுக்கு ஊர் அட்ரஸை பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கிறிய?
அப்படி இல்லப்பா, நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறதுல சரி இதை கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வச்சிருந்தோம்.
ஆ ஆ
யாரும் கேட்டு வந்த மாதிரி தெரியல. சரி ரைட்டுன்னு இப்ப இந்த பழசை தூக்கி போட வேண்டியதான், வேற வழி இல்ல.
ஆ ஆமாம் ஆமாம். அதாவது இன்னைக்கு போட்ட காமெடியில் அண்ணனுக்கு நடிப்பு இல்லாமல் போச்சு அப்படின்னு நிறையா பேர் யோசிக்கிறீங்க. அண்ணன் நான் சேலையை கட்ட சொல்லியிருக்கிறேன். அண்ணன் எங்கே விரும்பி
சேலையை கட்டினாத்தே அண்ணன் நல்லா நடிப்பாரா?
அப்படி சொல்லலை.
ம்.
கொஞ்சம் நடிப்பு வரணும்னா குடிகாரனை நடிக்கணும். என்ன ஏதாவது ஒரு வேஷம் போட்டால் தானே அந்த வேஷத்துக்கு தக்கன.
அந்த மாதிரி வேஷம் போட்டா வேஷத்துக்கு தக்கன. இது வந்து சாதாரணமா உட்காந்துருந்தோம்.
வேஷத்துக்கு தக்கன.
அப்போ ஒரு சரி ஒரு காசு கேட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க, அந்த காசு கேட்டு வந்தவங்கள்ட்ட எப்படியெல்லாம் சொல்லி சமாளிக்கலாம்னு ஒரு கான்செப்ட் தோணுனால அப்படியே எடுத்து அப்படியே விட்டதுதான். வேற அதுல ஒண்ணுமே இல்லை.
இது உண்மையிலே எங்கள் வாழ்க்கையில் ஒன்று நடந்ததுங்க.
நடந்த ஒரு விஷயம் தான்.
நடந்த ஒரு விஷயம். நாங்கள் கொடுத்தவங்கள்ட்ட நாங்கள் கேட்க போய் அவங்க இப்படி எங்கள்கிட்ட சமாளித்து எங்களை அனுப்பி விட்ருக்காங்களே, அதை நினச்சி பார்த்து நான் சரி அதையே நம்ம கொஞ்சம் மாற்றி செய்வோமேன்ட்டு நாங்கள் செஞ்சது.
ஆமா, சமாளிச்சாங்கன்றத வச்சுதான் இருக்கு.
ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே ஓகே. சும்மா பேசுகிறதுக்கு என்னத்தையாவது ஒரு சின்ன கதையாக சொல்லிவிட்டு அதுவும் போகிறது போகும் பாருங்க அப்படிங்கிறதுக்காக பேசிவிட்டோம்.
அதை இப்ப எடுக்கவா நான்?
அப்புறம் நீங்கள் எடுங்கடி, என்னமோ நான் உங்களை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி பேசிக்கேன். நான் போனை தாண்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னையிலேருந்து வண்டி ஒர்க் ஷாப்புக்கு வேலைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நேராக எங்கே போகுது முத்தே?
நேரா வண்டி வந்து வாட்டர் சர்வீஸ்க்கு போகுது.
ஆமாம், வாட்டர் சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் நேராக இந்த டச்சை இது இருக்கு.
அதுக்கப்புறம் நேரா வண்டியில கொஞ்சம் ஒட்டு ஓட்ட உடசு வேலை இருக்குது. அந்த ஓட்ட உடசு வேலையை முடிச்சுட்டு பெயிண்டிங்.
சரி, இப்போ என்ன இது நானும் வரணும்ல பிடிக்க தங்க காலு.
வேண்டாம் வேண்டாம், வேற தோல்ல போட்டுக்கிட்டு.
ஆ சரி, நீங்கள் எடுத்து வைங்க, நானும் மாவு அள்ளிட்டு வர்றேன்.
ம் ம் ஓகே,
அப்புறம் சேர்த்து பேசி விட்டுக்குவோம். ஓகே.
டன் டன். ஹாய்,
நான் அப்புறம் என்ன பொரியல் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேங்க.
என்ன போற?
பீக்கங்காய் கூட்டு வைக்க போகிறேன், தட்டை பைத்தங்காய் பொரியல் பண்ண போகிறேன்.
ம்
இந்த
பைத்தங்கா வந்து பைத்தங்காவை விடவே மாட்டேன்றாங்க.
அன்னைக்கு வந்து தட்டை பயிர் எடுத்து பொரியல் பண்ணணும். அன்னைக்கு வீடியோ போட்டப்ப பார்த்துருப்பீங்க.
இன்னைக்கு வந்து காய் சேர்ந்துருக்குது. தட்டை பைத்தங்காய் எடுத்து நம்ம பொரியல் பண்ண போறோம்.
இன்னைக்கு வந்து பைத்தங்காய் பொரியல் பண்ண போகிறேன். இருக்கிறத பார்த்தேன், அதுதான் இருந்துச்சு. சரி, பீக்கங்காவை கூட்டு வச்சுருவோம், ரசம் இருக்குல்ல. ஓகே, ரசம், பீக்கங்காய் கூட்டு, தட்டை பைத்தங்காய் பொரியல், அப்பளம் போதாதா? தாராளம்.
Super super super.
அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, ஏன்க்கா அப்புறம் வெஜ்ஜு மட்டும் சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நான்வெஜ் சமைக்க மாட்டேங்கிறீங்க, பிள்ளைங்க பாவங்களா?
ஹலோ, இது சுத்து வட்டாரத்துல எங்களை மாதிரி நான்வெஜ் எடுக்கிறவங்க யாருமே கிடையாது. அந்த மாதிரி டெய்லி எடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்பதான் கொஞ்ச நாளா கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன்னா நாங்கள் ஊதிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து அநியாயத்துக்கு பிள்ளைகளுக்கு சமைக்கிறேன் சமைக்கிறேங்கிற பேர்ல நாங்கள் அடிச்சு ஏற்றி நாங்கள் ஊதுறோம்.
சரி, அப்ப அவங்க சாப்பிடும்போது நம்ம பாத்துக்கிட்டேவா இருக்க முடியும்? நம்மளும் சாப்பிடணும்ல.
இவர் ஊதுறாரோ இல்லையோங்க, நான் நல்லா ஊதிடுறேங்க. ஏங்க நான் அப்படி ஊதுறேன்னு தெரியலங்க.
ஆமா, சும்மா இருக்க நல்லா ஊதி வயிறெல்லாம் ஆகி போச்சு. நேத்து இந்த அவங்க அம்மா கேட்ட போட்டு நம்ம பண்ணிடுறோம் பாத்தீங்களா, அதுல இந்த விளக்கு வச்ச நேரத்துலன்னு உதறும்போது சைடு போர்ஷன் வேற காமிச்சிருப்பாங்களா. அப்ப சேச்சி சொன்னாங்க, ராஜா வயிறு பயங்கரமா சாடி நிக்குது அப்படின்னு சொல்லி இருந்தாங்க.
ஆமா, இப்ப சாடுது அப்படின்னாங்க. ஆனா உண்மையிலே அம்மா ரோல் நல்லா நடிச்சிருந்தாங்க இல்லைங்க. செய்ய மாட்டேங்கிறாங்க வெக்கப்பட்டுக்கிட்டு.
அது ஒவ்வொருத்தர் என் ஃப்ரெண்டு காலையில போன் போட்டான், சரவணன் போன் போட்டு என்ன சொன்னான்னா, அந்த ஒருத்தருடைய ஒரு நடிப்பை வந்து ஒரு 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 செக்ஷன்ல நம்ம பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு.
எதுக்கு?
அதுல வந்து அந்த நடிப்புன்னு இறங்கின உடனே அந்த மடிக்கிறத கூட அந்த அந்த பொசிஷன்ல அப்படி சூப்பரா நீ மடிச்ச, பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அது சாதாரணமா நம்ம கிராமப்புறங்கள்ல எல்லா தாய்மார்களும் செய்யறதுதான் அந்த மாதிரி. அதான் அந்த நீல கட்டி உதறிட்டு அப்படியே மடிச்சுதான் கொண்டு போவாங்களாம். நான் ஏதோ ஒரு படத்துலயா எங்கேயோ வச்சு நான் ஒரு பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது அம்மாச்சி அப்பத்தாவா அப்பத்தா ஞாபகம் இல்ல, ஆனா அந்த மாதிரி பார்த்த ஞாபகம் இருந்துச்சு.
உங்க அப்பத்தா அம்மாச்சி, அம்மாச்சியா அப்பத்தாவா?
இப்படிதான் மடிச்சு மடிச்சு போவாங்க. அப்புறம் அந்த இதை வந்து அப்படியே மடிச்சு மேல போட்டுக்கிட்டு போவாங்களா, அந்த ஞாபகத்துல தான் நான் செஞ்சேன். ஆனா அது கரெக்டா இருந்துச்சுன்னு அவன் ஃப்ரெண்டு சொன்னான், காலையில போன் போட்டு சொன்னான்.
அந்த கதை உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னா, அது என்னோட சொந்த கதைங்க.
அது இவங்க சொந்த கதை, இவங்க அம்மா பண்ண அலப்பறைகளை தான் நம்ம பண்ணி வச்சிருக்கிறோம்.
என்னோட அது என்னோட சொந்த கதை. நான் பட்ட ஃபீல எங்க அம்மா இன்னும் நல்லா நல்லா செந்தமிழ் தேன் மொழியாய் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க.
ஆனா அந்த படத்தோடைய டைரக்ஷன், அந்த படத்தோடைய எல்லா கதை, வசனம் எல்லாமே சாந்தாவை சேர்ந்தது தாங்க. ஒன்னொண்ணுமே சரி அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லு, நான் எதுவுமே அதுல இன்வால்வே ஆகலை. ஏன்னா எனக்கு தெரியாது அவங்க அம்மா அவங்க கிட்ட என்னென்ன பேசியிருப்பாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும். அப்படின்ற பட்சத்துல சரி அடுத்து என்ன டைலாக் பேசணும் சொல்லு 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 சொல்லுன்னு சொல்லியே நான் பேசினேன்.
எங்க அம்மா கிட்ட நடந்த விஷயங்கள் நிறைய இருக்கு. எடுத்தா நிறைய எபிசோடு எடுக்கலாம். ஆனா என் தங்க நடிக்கிறாரான்னு தெரியல. நேத்தே நான் அவரை படுத்தி பாடா படுத்தி கெஞ்சி கூத்தாடி நடிக்க வச்சேன். அதனாலதான் நேத்து இந்த வீடியோவுக்கு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இல்லைன்னா ரெண்டாம் பாகம்னு சொல்லி நமக்கு எடுத்திருக்கலாம். ஏன்னா என்னைய எங்க அம்மா எப்படியெல்லாம் வளர்த்தாங்க, என்னத்துக்கெல்லாம் நான் எங்க அம்மாட்ட கெஞ்சிருக்கேங்கிற ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா, அது நிறைய பேர் விரும்புனாங்க. இந்த வேடத்தை வந்து நான் ஜெயசுந்தரி அம்மா வந்தப்பயே ஜெயசுந்தரி அம்மாட்ட சொல்லி,
போட சொல்லி சொன்னோம், தப்பிச்சுட்டாங்க ஜெயசுந்தரி அக்கா.
ஜெயசுந்தரி அம்மா நீங்க நடிக்க எங்க அம்மா மாதிரி நான் சொல்றேன் அப்படின்லாம் சொன்னேன். அவங்க முடியாதுப்பா, எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் இது இல்லப்பான்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா அம்மாவே ஜெயசுந்தரி அம்மாவே இந்த வேடத்துல நடிச்சிருந்திருப்பாங்க. முடியல. Right, okay. அதனால முத்து நடிச்சிருந்தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இவரை எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி நமக்கு அடுத்த பிக்கப்புக்கு தொடங்குவோம். என்ன ஓகேங்களா? அது நல்லா தானே இருக்கு. சிரிப்பு வருது இல்லைங்க, லைட்டானாலும் ரொம்ப ஓவர் இல்லை.
இல்ல கதைய நம்ம இந்த பக்கமும் ஒண்ணு யோசிக்கிறோம். என்னன்னா கதை என்ன பண்றது என்ன பண்றதுன்னு யோசிக்கிற விட இருக்கிற கதையை எடுத்து விட்டுறலாம். அது ஒரு நல்ல ஒரு ஐடியா தான். பாப்போம்.
அப்புறம் நிறைய பேர் மீசை என்ன செய்ய, ஏங்க ஒரு 4 வீடியோ 5 வீடியோ நம்ம நடிக்க போறோம் அம்மா ரோல், அதுக்காக மீசையெல்லாம் சேவிங் பண்ண முடியுமாங்க?
அதுக்காக மீசையெல்லாம் எடுக்க முடியாது.
வேண்டாம். நம்ம காமெடி தான் பண்றோம்னு நம்ம எல்லா உறவுகளுக்கும் தெரியும். ஸோ நீங்க மீசையை பார்க்காதீங்க, மீசைக்குள்ள இருக்க முகத்தை பாருங்க. அந்த ஏன்னா நம்ம மாஸ்க் போட்டு
எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, சின்னதா மாஸ்க் விக்குதுடா, அதை வாங்கி அந்த மீசை வாயை மட்டும் மறைச்சுக்கடா. நான் சொன்னேன், அம்மா ஃபேஸ் ரியாக்ஷன் தெரியாதுமா அப்படின்னு நான் சொன்னேன். அதுவும் சரிதான், இருந்தாலும் ஒரு சின்னதா ஒரு மாஸ்க் மாதிரி நிறைய சேனல்கள் நம்ம பார்க்கத்தானடா செய்யறோம். அவங்க வந்து மாஸ்க் மாதிரி போட்டுக்கிட்டு தானே செய்யறாங்க. அது உனக்கு இந்த பாடி லாங்குவேஜே வந்துருதுடா, பாடி லாங்குவேஜ் நடிப்புல வந்து அப்படி இப்படின்னு செஞ்சிடுற, அதனால அந்த ஃபேஸை மட்டும் யாரும் பார்க்க மாட்டாங்க. உங்க பாடி லாங்குவேஜ், நீ கத்துறது, நீ பேசுற சவுண்டு எல்லாம் நல்லா தான் இருக்கு, மீசையை மட்டும் மறைச்சிக்கிட்டுனா ஆப்டபுளா சார்ந்த அம்மா மாதிரியே இருந்திருப்ப அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனா மாஸ்க் போடும்போது என்ன ஒரு பிரச்சனைனா, இவர் இந்த கீச்சு குரல்ல பேசுறதுனால வாய்ஸ் உங்களுக்கு வந்து கிளியரா கேட்காது.
சவுண்டு கேட்காது.
ரெண்டாவது மைக்கு வச்சு எங்க முத்து வீடியோ எடுக்கவே மாட்டேங்கிறாரு. மைக் 1க்கு 2 மைக் இருக்குங்க. மைக் வச்சு நம்ம வீடியோ எடுக்கிறது கிடையாது. காரணம் என்னன்னா, மைக் வச்சு வீடியோ எடுக்கும்போது இந்த
மைக்கு வச்சு வீடியோ எடுத்தோம்னா சவுண்டு நம்ம அதாவது ஆப்ல போய் நம்ம எடிட் பண்ணும்போது நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிற சவுண்டோட குவாலிட்டி குறவா இருக்கும்ன்றது என்னோடது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சவுண்ட் வச்சு எடுக்கும்போது ரியலா இருக்காது. இந்த குருவி சத்தமோ அந்த சத்தமோ இந்த சத்தமோ ஒரு வீட்டுகள்ல இருக்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்காது. அது வந்து ஒரு எக்கோ அடிச்சு ஒரு ஒரு ரெக்கார்டிங் தியேட்டர்ல போய் நம்ம ஒரு அரைக்குள்ள உட்காந்து ரெக்கார்ட் பண்ண பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு எக்கோ அடிச்சு தான் கேட்கும். அது ஒரு ரியலிஸ்டிக்கா இருக்காது அப்படின்றதுக்காக தான்.
அப்படிங்கிறது எங்க முத்தோட கருத்துங்க. அப்படி பார்த்தா யூடியூபர் எல்லாருமே பகுதி பேர் மைக் வச்சுதான் எடுக்கிறாங்க.
அதான் உண்மை.
நான் கத்தி கத்தி பேச வேண்டிய வேலை இருக்காது. சிம்பிளா வாய்ஸ் அப்படி மெல்ல டோன் கொடுத்தா போதும் இருந்துச்சு.
என்ன மைக் வச்சாலும் மைக் இல்லைன்னாலும் இவங்க கத்துற சவுண்ட் பெரிய சவுண்டா தான் இருக்கும். இவங்க எங்க இன்னும் கத்துன உடனே பக்கத்து வீட்டு பிள்ளை எந்திரிச்சு அழுக ஆரம்பிச்சிடும் அப்படியே.
ஆமா, நேத்து அவங்க வந்து சொன்னாங்க, ஏன் பச்சை பிள்ளைய வச்சு நீங்க வீடியோ எடுங்க.
கண்டிப்பா எடுப்போம் நிறைய குழந்தை வச்சு.
அது வந்து எங்களுக்கு வந்து பெருமையா இருந்துச்சு. ஏன்னா இப்ப பிறந்து 5 மாசம் தான் ஆகுது, அந்த குட்டியை வச்சு வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி என் கையில தரும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப எந்த அளவுக்கு நம்மளை புரிஞ்சு வச்சிருக்காங்க அவங்க அப்படிங்கிறது. நன்றி. அப்ப நான் கேட்டேன், நீங்க பிள்ளைய வீடியோ காமிச்சிருக்கீங்க, இல்ல நீங்க காமிங்க அப்படின்னு இருக்காங்க. அதுக்காக நான் சொன்னேன். சரி ஓகேங்க, இந்த கொஸ்டினுக்கு ஒரு விதம் எல்லாருக்கும் கிளியர் ஆயிருக்கும். அடுத்து
கொஸ்டின் கேட்டு படிச்சுக்கிறேன். ஓகேவா? அபி சுபி அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அம்மா, நான் உங்க மகள் அபி. என்னோட கணவரும் எல்இடி லைட் தொழில் கடை வச்சிருக்காரு. இப்போ கடை வச்சு ஒரு வருஷம் ஆச்சு. அம்மா, எங்களுக்கு கடன் 8 லட்சம் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அம்மா, ஆனா அவங்களுக்கு கடையில மாச வருமானமே 5000 மட்டும்தான். மாசமே 5000 மட்டும்தான்னா புரியல. அம்மா ரொம்ப கஷ்டமா இருக்கம்மா. இப்போ நாங்க அந்த தொழிலை தொடர்ந்து பண்ணலாமா இல்ல விட்டுறலாமா அம்மா? பதில் சொல்லுங்க அம்மா. அப்பா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் நட்டம் எதுவுமே ஆகாம பார்த்துக் கொள்கிறார் அம்மா. ப்ளீஸ் எனக்கு பதில் சொல்லுங்க அம்மா அப்படின்னு இருக்கிறாங்க.
நட்டம் இல்லாம போகுதுன்னா அதுதான் நல்ல தொழில்.
கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
ஆனா 5000ங்கிறது ரொம்ப குறைவுன்னு தான் எங்களோட தாட். ஏன்னா எல்இடி பல்பு, ஒரு பல்பு வாங்கினாலே 50 ரூபா 40 ரூபா இருக்குது. அப்படி இருக்கும்போது அது வருமானம் கம்மியா என்ன ஏதுன்னு தெரியல. நீங்க சிட்டிக்குள்ள இருக்கீங்களா லோக்கல்ல இருக்கீங்களான்னு தெரியல. நம்ம கடை எங்கே வச்சிருக்கோமோ அதை பொறுத்து இருக்கு. இப்போ வீட்டுக்கு பக்கத்துலேயே டவுன் இல்லாம ஒரு கிராமத்துக்குள்ள வச்சிருந்தோம்னா அந்த நீங்க சொன்ன வருமானங்கள் தான் கிடைக்கும். பாருங்க, பார்த்து எப்படி தோதோ கைத்தொழில்.
அதாவது கடை ஒரு எல்இடி பல்ப் வச்சிருக்கீங்களா, அதுக்கு முன்னாடியே அந்த எல்இடி பல்பை சார்ந்த பொருட்கள் அதை வாங்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாங்க வரும்போது வேற என்ன எல்லாம் அந்த நேரத்துல ஒரு வீட்டுக்கு தேவைப்படும்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப இந்த கரண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ் வேலையெல்லாம் பாக்குறாங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல்ஸ் பொருளும் கூடி நீங்க சேர்த்து வச்சீங்கன்னா வந்து வாங்குறவங்க பல்ப் மட்டும் வாங்க மாட்டாங்க, அந்த எலக்ட்ரிக்கல்ஸ் பொருளையும் சேர்த்து வாங்கிடுவாங்க. அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான பொருள் என்னென்னு நம்ம கடையில சேர்த்து வாங்கி வைக்கலாம் அப்படின்னு வர்ற கஸ்டமர் கிட்ட, சரி ரைட் இதை வாங்கிட்டு போறீங்களா, அடுத்த ட்ரிப் வரும்போது இந்த எலக்ட்ரிக்கல் பொருள் எல்லாமே இங்க வாங்கிக்கலாம், நான் ஏதாச்சும் விலை அனுசரிச்சு தர்றேன் வாங்கன்னு சொல்லி ஒரு கஸ்டமரை பிடிக்கிறதுக்கான ஒரு இது பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இதுல எனக்கு இப்ப வெறும் 5000 தான் கிடைக்குது, வெறும் நஷ்டமா போச்சு நாங்க கடை வச்சு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த தொழிலை நிப்பாட்டிருங்கன்னு நம்ம சொல்லலாம். நஷ்டப்பட்டு ஒரு தொழிலை நம்ம பண்ணவே கூடாது எந்த காலத்துலயுமே. ஆனா இதுல எங்களுக்கு நஷ்டம் இல்லாம பாத்துக்கிறாரு அப்படின்னா அப்ப லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை கூட ஏதாச்சும் ஒரு பொருள் வச்சு அது கூட விற்கிற மாதிரி பாருங்க.
அந்த கடையில இருந்துகிட்டே சிலப்ப மிக்சி ரெடி பண்றது, எல்இடி பல்பு ரெடியாக்க தெரிஞ்ச அவங்களுக்கு மிக்சி இதெல்லாம் ரெடி பண்ண தெரிஞ்சிச்சுன்னா அந்த கடையிலேயே அந்த ஒரு ஷாப்பையும் நீங்க தொடங்கிக்கிட்டீங்கன்னா 2 வருமானம் ஆயிரும். 5000ங்கிற ஸ்தானத்துல நீங்க மிக்சி, இந்த கிரைண்டர் இதெல்லாம் ஒரு மெக்கானிக் வேலை மாதிரி பாத்தீங்கன்னா காலத்துக்கும் நமக்கு அதிக முதலீடு இல்லாம ஒரு லாபம் பார்க்கக்கூடிய ஒரு தருணம். நம்ம உழைப்பை மட்டுமே கொடுத்து ஒரு நல்ல கைக்கூலி பார்க்கக்கூடிய ஒரு தொழில் தான் அந்த தொழில். என்ன கேட்டிங்கன்னா அதையும் உங்கள் வீட்டுக்காருக்கு முடிஞ்சால் முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் கிடையாது. ட்ரை பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த பக்கத்து எல்இடி பல்பு கடையிலே உங்களோட மிக்சி, இந்த கிரைண்டர் இதெல்லாம் ரிப்பேர் கடையும் தொடங்குனீங்கன்னா கடை வாடகை ஒன்றா தான் இருக்கும், வருமானம் ரெண்டாக இருக்கும்.
ரெண்டா இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்க. 5000ங்கிற இடத்துல ஒரு 30,000 வருமானம் கிடைக்க சான்ஸ் இருக்கு. ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. கூடிய விரைவிலவே இந்த 8 லட்சம்ன்றது ஒரு சைபர் குறைஞ்சு 80,000 கடன் மாதிரி ஆகட்டும்னு நாங்க அந்த ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறோம்.
80ம் ஒன்றும் இல்லாமல் ஆகட்டும். சீக்கிரம் கடைங்களை, அதாவது கடன் வாங்குறது நம்மளே, அதை அடைக்கணும்னு முடிவு பண்ணாலும் நம்மளே அடைக்க முடியும். நம்ம நினைத்தால் மட்டுமே கடன் அடைக்கணும். நினச்சிக்கிட்டே இருந்தால் பத்தாது, அதுக்கான ஓட்டத்துலையும் இறங்கணும். ஓகேங்களா? நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே, அதாவது நமக்கு ஒரு கடன் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு கடன் வாங்கி இன்னொரு செயலை செய்யக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மாபெரும் தப்பு என்னை கேட்டால். அந்த கடனை முடிச்சுட்டு அடுத்த செயலை நம்ம செஞ்சோம்னா நமக்கு அதிக பாதிப்புகள் இருக்காது. ஓகேங்களா? நாங்கள் செய்கிறது அப்படிதான். ஒரு கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை ஃபுல்லாக க்ளோஸ் ஆக்கிட்டு தான் அடுத்த எந்த ஒரு ஸ்டெப்புக்குமே நாங்கள் போவோம். அந்த கடன் இருக்கிற வரை வேற எந்த ஸ்டெப்புக்கும் நாங்கள் போக மாட்டோங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி.
ஓகே.
ட்ரை பண்ணி பாருங்க, சீக்கிரம் முடிஞ்சிடும்.
அப்புறம் நிறைய பேர் இப்போ மெசஞ்சர்ல இருக்கட்டும் எல்லா இடத்துலயும் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னு கேட்டாக்க, அக்காவுக்கு லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்களா, முகம் அதனாலதான் வலுவலுன்னு இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்க. எங்க பண்ணுனீங்க, எப்படி பண்ணுனீங்க, எவ்வளவு செலவாச்சு, எல்லாமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
எல்லா உறவுகள்ட்டையும் ஓப்பன் ஒன்று காமிக்கிறேன், தெரியுதா? என்ன தெரிகிறது?
அப்படிலாம் கிடையாது.
இங்க பாருங்க, முடி தெரிகிறதா? கன்னத்துல எல்லாம் குட்டி குட்டி முடி. என்ன அப்படிலாம் இல்லைங்க, இருக்குதுங்க. குட்டி குட்டியா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெவியா இருக்காது, குட்டி குட்டியா குட்டி குட்டியா இருக்கும்.
குட்டி குட்டி முடி இருக்கத்தான் செய்யுது. அதை எதுவும் பண்ணல. அத வந்து என்னன்னா எனக்கு வந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. அது சாந்தா வேண்டாம் வேண்டாம்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து அந்த லேசர் ட்ரீட்மெண்ட் ஒரு 10 சிட்டிங் வரும், இல்ல 7 சிட்டிங் வரும், 8 சிட்டிங் வரும்னு போய் பார்த்து கன்சல்ட் பண்ணா தான் தெரியும். அவங்கள போய் பார்க்கணும், கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு. என்னன்னா, திடீர்னு நம்ம வீட்டுக்கு யாராச்சும் ஒரு கெஸ்ட் வர்றாங்களோ, இல்ல தெரிஞ்சவங்க வர்றாங்களோ, இல்ல நிதினோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மா அப்பா, இந்த மாதிரி யாராவது பக்கத்துல வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்கத்துல ஏதோ ஒரு விசேஷம்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு சொல்றாங்க வான்னு சொல்லும் போது சேச்சி கூட கடைக்கு போகணும் அப்படின் போது இவங்க பண்ற ஒரு பதபதப்பு, ஒரு படபடப்பு, அந்த பதட்டம், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அது பக்கத்துல போய் நின்று பார்க்கும்போது அசிங்கமா தெரிஞ்சுன்னா ஒரு மாதிரி நின்னுட்டு இந்த பிளக்கர் எடுத்து பிடுங்குறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் பார்ப்பாங்க. அப்படி ஏதாச்சும் ஒரு தேய்ச்சி விட்டுக்கிட்டு எடுத்து விட்டு போயிட்டு இருப்பாங்களா. அதாவது யாருக்கா இருந்தாலும், ஒரு ஆணா இருந்தாலுமே தன்னை ஒரு வெளியில ஒரு அழகா காட்டிக்கணும்ன்ற ஒரு ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே இருக்கும். அழகுனாக்கா அப்படியே ரொம்ப ராஜ பரம்பரை மாதிரி காட்டிக்கணும்லாம் சொல்லல, ஒரு ஒரு தன்னை வந்து ஒரு அழகா காட்டிக்கணும் அப்படின்ற ஒரு மாதிரி இருக்கும். ஆனா இவங்களுக்கு வந்து இந்த முடி இருக்கிறது ரொம்ப மனசளவுல ஒரு இது என்னன்னா, யாராச்சும் பக்கத்துல இருக்கவங்க பார்த்தாக்க ஐயோ என்னடா தாடியெல்லாம் வளைச்சிருக்குன்னு ஒரு மாதிரி நினைச்சிருவாங்களோன்னு அவங்க பண்ற ஒரு விஷயம் இருக்கு. அது எனக்கு ஒரு சங்கடமா இருந்துச்சு. அதனால எப்படியாவது அது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட் கூட்டிட்டு போய் காமிச்சு அந்த மாதிரி அதை ஒரு அந்த முடியே வளராம பண்ணிட்டாக்க அதை விட பெரிய சந்தோஷம் பாவம் சாந்தாக்கு எதுவுமே இல்லைன்னு தான் நான் நினைப்பேன்.
அதாவது எப்படி சொல்றது, மற்றவங்களுக்கெல்லாம் காலு கையிலலாம் முடி இருக்கும், எனக்கு காலு கையெல்லாம் முடி இல்லை.
கண்டிப்பா.
இங்க பாருங்க, தெரியுதா? பூனை முடி இங்க இருக்கிற இந்த டாவாவில் இருக்கிற முடிய அளவுக்கு கட்டி இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே இருக்கும். இதே பொசிஷனுக்கு தான் இங்கேயும் இருக்கும். இது நம்ம பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தோம்னா ப்ரோ என்னது த்ரெட்டிங் பண்ணும்போது நூலை வச்சு இப்படி பண்ணிடுவாங்க.
த்ரெட்டிங்.
அப்படி பண்ணும்போது இந்த இடமெல்லாம் நிறச்சி பரு வரும் எனக்கு.
பரு வந்து ஆரம்பிச்சிருது.
அப்படியே 2 நாள் 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா கொய கொய கொயன்னு பரு இருக்கும்.
ம்.
அப்புறம் ஒரு ஒரு 15 நாள் 20 நாளில் போயிடும். அந்த பரு போக அடுத்து இந்த முடி ஆரம்பிச்சிடும். இப்படி தான் வந்துகிட்டு இருக்கு ரிப்பீட். எனக்கு முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை. இப்போ எடுக்க எடுக்க ஆமாம்,
இப்ப கிட்டன்ஸ்ல ஒரு வருஷம் இருக்குமா? அந்த 1 வருஷம் 1 1/2 வருஷமா தான் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது.
இப்போ எடுக்க எடுக்கது, அதாவது எப்போ நாங்கள் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோமோ அன்னைக்கு தொடங்குது நமக்கு எந்த ஒரு இதுன்னு சொல்கிற மாதிரி.
ஆமா.
அதுதான் காரணம். எடுத்தது தான் எனக்கு காரணம்னு நான் நினைக்கிறேங்க. ஓகே, சரி, என்னவோ எவ்வளோ வருதோ என்னன்னு தெரியல. கடை இருக்கிற வரைக்கும் நான் இதை சம்மதிக்கவே கிடையாது.
பாப்போம். இல்ல கண்டிப்பா கடை இருக்கிற வரைக்கும் அது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
இனி என்ன ஆனாலும் பரவாயில்ல, சரி போய் பார்ப்போம்.
சரி பரவாயில்ல, இருந்தாலும் நமக்காக தானே, நம்ம எவ்வளவோ செலவாகுது, இப்ப நமக்காக ஒரு விஷயம் செய்யணுன்ற போது அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாதுன்ட்டு தான் சரி ரைட்டு நம்ம பண்ணிக்கோ. இந்த வண்டி சிஎஃப் இருக்கு, இந்த சிஎஃப் முடிச்சுட்டு வண்டியை நான் நிப்பாட்டி கொண்டு நிப்பாட்டிட்டேன்னா நான் சொன்னேன் வீட்டுல இருக்கும்போது பண்ணிட்டு வரணும்னு சொல்லி சொன்னாங்க.
இப்போவுமே அவங்க கூப்பிட்டாங்க. சிஎப்புக்கு வீட்டில் இருக்கும்போதே நம்ம செஞ்சுட்டு வருவோமே கூப்பிட்டாங்க. நான் சிஎப்பை முடிங்க, அடுத்த ஸ்டெப்பு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
ஓகே, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குவோம். நாங்கள் செஞ்சால் கண்டிப்பாக வீடியோ போட்டுருவோங்க. செய்யலை, இது வரைக்கும் செய்யலை. கிளியர் ஆயிடுச்சா உங்களுக்கு அப்படி தெரியுது. இதாவது இது என்னோட ஃபோனு. இந்த ஃபோனில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ஃபில்ட்ரு, அவ்வளோ கிளியரு அதெல்லாம் இருக்காது. ஒரு சாதாரணமாக நம்ம பேசுகிறது தான் இருக்கும். ஆனால் முத்து ஃபோனில் வந்து கிளியர் இருக்கும், நல்ல கேமரா.
ஆமா கண்டிப்பா. ஒரு கேமரா குவாலிட்டி ஏங்க இது ஒரு 30,000க்கும் என்னோட போன் வந்து 80,000 ரூபாய். அப்ப அந்த போனுக்கும் இந்த போனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும்ல.
எந்த ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
அது சேச்சி கூப்பிட்டுருந்தாங்க, போய் பார்த்துட்டு வந்தோம். ஓகேவா? சரி ஓகே. அதான் நம்ம என்னத்தை பத்தி பேசணும், லேசர் ட்ரீட்மெண்ட்டை பத்தி பேசணும். லேசர் ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ண
ஆமாம், அதுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். நாங்கள் என்ன செய்யலை செய்யலை செய்யலை, செஞ்சால் கண்டிப்பாக சொல்லிடுவோம். ஓகேங்களா? ஓகே.
ஓகே, நம்ம இந்த வண்டியை போயிட்டு எஃப்சி காமிக்கிறதுக்கு இன்னைக்கே ஃபுல்லு முடியுதான்னு தெரியல. இன்னைக்கு போயிட்டு நேரா வாட்டர் சர்வீஸ் முடிக்கணும். வாட்டர் சர்வீஸ் முடிச்சதோட அப்படியே டிங்கரிங்னா பெயிண்டிங் இல்லை, தட்டி முட்டி உடசல் சின்ன சின்ன ஓட்டைகள்லாம் அங்கங்க இருக்குமா, அதெல்லாம் ஒட்டு உடசல்லாம் ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பெயிண்டிங்க்கு விட்டுட்டு வரணும்.
வரணும். ரெண்டாவது, அண்ணனுக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு ஃப்ரெண்டு யாராவது பழகுனவங்க இன்னும் டச்சில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது அண்ணன் தான் சொல்லுவார். ஸ்கூல் ஃப்ரெண்டோ வீட்டு பக்கத்து ஃப்ரெண்டோ இருக்கு ஆளான்னு கேட்டிருந்தாங்க.
<laughs> அப்படி இல்லை, எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டுனா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுனா சரவணன்.
சொல்லுங்க.
என் கூட சின்ன பிள்ளையில இருந்து எங்க சொந்தக்கார பையன். அதே மாதிரி என் கூட பக்கத்து வீடு. இன்னொன்று வந்து 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து என் கூட ஒன்னா படிச்சுக்கிட்டே இருந்தான். நான் இங்கிலீஷ் மீடியத்துல இருந்து தமிழ் மீடியத்துக்கு போகும்போது அவனும் தமிழ் மீடியத்துக்கு வந்துட்டான். அவனும் என் கிளாஸ் அதே கிளாஸ்ல படிச்சுக்கிட்டு இருந்தான். ரொம்ப க்ளோஸ்னா ரொம்ப க்ளோஸு. 10th முடிச்ச வரைக்கும் நாங்கள் ஒன்னாவே தான் ஒரே கிளாஸ்ல தான் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரே கிளாஸ்ல தான் படிச்சுக்கிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வரைக்கும் டச்ல இருக்கு. அதே மாதிரி காலேஜ் படிக்கும்போது பாத்தீங்கன்னா சக்திவேல்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அந்த சக்திவேல் ஃப்ரெண்ட் வந்து இப்போ சிங்கப்பூர்ல இருக்கான். அவன் ஊர் வந்து ஒரத்தநாடு.
ஒரத்த நாடு அவன் இருந்தான், இன்னொரு சக்திவேல் இருந்தான். அவங்கெல்லாம் வந்து இப்ப டச்லேயே இல்லை. இந்த சக்திவேல் டச்ல இருக்கிறான், சிங்கப்பூர்ல இருக்கிற பையன். பாக்கி உள்ளவங்க யாரும் ராஜ்குமார் இருக்கிறாங்க, டிடி சுரேஷ்குமார்னு ஒருத்தர் இருக்கிறான், நிறைய பேர் இருக்கிறாங்க ஃப்ரெண்டு. அவங்க எல்லாருமே அப்படி அப்படியே அப்படி அப்படியே தாமரை இலை மேல் உள்ள நீர் மாதிரி சட்டு சட்டு சட்டுன்னு விலகி போயிட்டாங்க.
பார்த்தா ஹாய் மீனா அங்க இருக்கியா, என்னடா மறந்துட்டியா அப்படி இப்படின்னு பேசிக்கிறதா.
ஹாய் அப்படி இப்படின்னு பேசிக்கிறதா
ஆனா பின்னி பெனல் எடுக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி கிடையாது.
ஒரே பெணச்சல் தானே.
அதாவது தொடக்கத்துல தொடங்கணுமா இன்னைக்கு வரைக்கும் இந்த லெவல்ல வரைக்கும் நாங்க டச்லயும் வார டெய்லி ஃபோன் போட்டு பேசுறதும், அவ நம்ம வீட்டுக்கு வர்றதும், நான் அவங்க வீட்டுக்கு போறது ரொம்ப குறைவு. ஏன்னா டைம் கிடைக்கல. அவங்க நம்ம வீட்டுக்கு எப்படியாவது இப்பதான் வந்திருக்காங்க. முன்னாடியுமே இது வரைக்கும் வந்ததில்லை. இந்த 19 வருஷத்துல மதினாவா இருக்கட்டும், பானுவா இருக்கட்டும், சுப்லட்சுமியா இருக்கட்டும், இதுகளை யாருமே நம்ம வீட்டுக்கு வரல, இப்பதான் வந்திருக்காங்க. அது மாதிரி இவரோட ஃப்ரெண்டு ஏன் வரலன்னு நீங்க கேட்டனால அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. ஏன் வரலன்னு தெரியலங்க. வந்தா நம்ம வரவேற்கலாம்.
ஆமா, ஒவ்வொரு தடவை ஒவ்வொருத்தரும் வரும்போதெல்லாம் அவன் சொல்லுவான்.
வருஷம்
என்ன சொல்லுவான்னா, எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்க, உன் ஃப்ரெண்ட் நான் தான் வரல, என்னடா உங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். என்னன்னா என்ன காரணம்னு தெரியல, வரல. ஒரு நாளைக்கு வரணும்டா வரணும்டா வரணும்டான்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறான். ஒரு நாளைக்கு எப்படியாச்சும் வருவாள்ல, வந்தா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த ட்ரிப் நாங்க ஊருக்கு போகும்போது கூட நான் போகும்போது வண்டியில வந்தது அவன் தான்.
மதீனா வீட்டுக்கு போகும்போது வண்டியில
நான் கூட சொன்னானா, வண்டியில அவன் தான் ஓட்டிட்டு இருக்கான், ஃபேஸை காமிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான்னு நான் சொல்ல பார்த்தீங்களா. அவன் தான். ஆனா ஃபேஸை காமிக்காத காமிக்காத அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு வந்து அவனுடைய தாட்டு ஃபேஸ் கேமரால என் ஃபேஸ் நல்லா இருக்காது, அப்ப எல்லாரும் பார்க்கும்போது எனக்கு நல்லா இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த தாட்ல அவன் காமிக்க வேண்டாம் காமிக்க வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். சரி ஓகே, அதான் அவங்களுடைய விருப்பம், நம்ம அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்றாற்ப தான் நம்ம செய்யணும்.
அதுதான் காரணமே தவிர மத்தபடி யாருக்கிட்டையும் நாங்க சண்டையும் கிடையாது, சச்சரவும் கிடையாது, பிரிவும் இல்லைங்க. நாங்க எல்லாருமே டச்சில் தான் இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஓகேங்களா? ஓகே. வர முடியாத சூழ்நிலைனால அவங்க இங்க வரல. வந்தாங்கன்னா அவங்களுக்கு விருப்பம் இருந்தா கண்டிப்பா நம்ம வீடியோல காமிப்போம். ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா காமிப்போம். ஓகேவா? சரி ஓகே, நானும் போறோம்.
ஓகேங்க.
எங்களுக்கு கொஞ்சம் அது இருக்கு. நீங்களும் எல்லாரும் பார்த்துப்பீங்க. மணி 10:30 ஆயிடுச்சு. எல்லாரும் காலை டிஃபன் முடிச்சிருப்பீங்க. நல்லபடியா சாப்பிடுங்க. இதுல ஏதாச்சும் உங்களுக்கு மாற்றங்களோ இல்ல ஏதாவது இல்ல இது விட்டு போயிருச்சோ கேள்விகளோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க.
கேள்விகளோ?
அதுக்கு உண்டான பதில் உங்களுக்கு சொல்றோம். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்.